வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செல்லமாக வளர்க்குற பொம்பளை பிள்ளைங்களை பற்றி தாங்க பேச போகிறோம். அவ்வளோ செல்லமாக வளர்ப்போங்க வீட்டில். அது இந்த ஒத்த பிள்ளைங்களா இருக்கவங்க வீட்டிலலாம் கேட்க வேண்டாம், அவ்வளோ செல்லமாக வளர்ப்பாங்க. என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க, எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாங்க. அவங்க மனசில் ஆசைப்பட்டால் போதும், அப்படியே உடனே வாங்கி கொடுப்பாங்க. இந்த ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்கவங்க வீட்டில். எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மூணு பொம்பளை பிள்ளைங்க. எங்களுக்கெல்லாம் அப்படி கிடைக்குமான்னு கேட்டால் கிடைக்காது. ஆனால் அந்த ஒரு பொண்ணாக இருக்கவங்க வீட்டில் நெ நினச்சதுக்கு மேலேயே கிடைக்கும். இந்த மாதிரி செல்லமாக வளர்க்கப்படுற பிள்ளைங்க எல்லாருமே கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவ்வளோவா நல்லா இல்லைங்க. வீட்டில் எந்த அளவுக்கு அவங்க செல்லமாக வளர்ந்து செல்வ செழிப்போடு வளர்கிறாங்களோ அதே அளவுக்கு கல்யாணம் முடித்த பிறகு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நான் பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச பொம்பளை பிள்ளைங்கள நான் சொல்கிறேன். நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க செல்ல பிள்ளை அப்படின்ட்டு. ஆனால் கல்யாணத்துக்கு பிறகு அவங்க படுற கஷ்டத்துக்கு அளவே இல்லை. அவ்வளோ ஒரு கஷ்டப்படுறாங்க. அது ஏன்னு தெரியல. இந்த வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சவங்க அந்த மாதிரி இருந்தால் நீங்களும் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கு நான் பார்த்த வரைக்கும். திருமண வாழ்க்கை வந்து அவங்களுக்கு அவ்வளோவா நல்லா அமையலைன்னு தான் நான் சொல்லுவேன். அது எவ்வளோ ஒரு கஷ்டம் என்ன. அம்மா வீட்டில் இருக்கிற வரைக்கும் செல்லமாக வளர்ந்துட்டு கல்யாணம் முடித்த பிறகு கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்கிறவங்களுக்கு அந்த பொம்பளை பிள்ளைங்களால் பெற்றவங்களுக்கும் கஷ்டம். நம்ம இப்படி வளர்த்தோம் அப்படி வளர்த்தோம், நம்ம பிள்ளை அங்கே போய் இவ்வளோ கஷ்டப்படுது, வீட்டுக்காரர் குடிகாரனாக வச்சுட்டான், பிள்ளைய போட்டு அப்படி அடிக்கான், பிள்ளைங்கள கொடுமைப்படுத்துகிறான் அப்படின்னு புலம்புற அம்மா அப்பாவை நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அது ஏன்னு தெரியலை. பொம்பளை பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் கல்யாண வாழ்க்கை வந்து நல்லா சிறப்பாக அமையணுங்க. நம்ம பெற்றவங்க வீட்டில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பதினெட்டு வயசு, கூடுனா இருபது வயசு, அது வரைக்கும் தான் வச்சுருப்பாங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா நம்மளை கல்யாணம் முடித்து அனுப்பி வச்சுருவாங்க. ஆனால் அந்த ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாண வாழ்க்கை மட்டும்தாங்க சரியாக அமையணும். வீட்டில் கோடி கோடியாக உனக்கு பெற்ற இடத்துல பிறந்த இடத்துல சொத்து இருந்தாலும் கல்யாணம் முடிச்ச வீட்டுக்கு போகிற வீட்டில் நிம்மதியாக வாழ்ந்தால் தாங்க அந்த பொண்ணோட அந்த பெண்ணுக்கு வந்து மதிப்பே. அங்கே போய் நிம்மதி இல்லைன்னா இங்கே நீ கோடி கோடியாக வச்சுருந்தாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது மாதிரி நிறைய பெண்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இப்போயும் நடக்குது.
பொண்ணாக பிறந்தது பாவமோ என்னமோ தெரியல. நான் அதுக்காக பிறந்த வீட்டில் வந்து கஷ்டப்படுத்தி வளர்த்துங்க, கல்யாணம் முடித்த வீட்டில் போய் அப்போ தான் நல்லா இருப்பாங்க அந்த அர்த்தத்தில் நான் சொல்ல வரல. ஆனால் நிறைய பேருக்கு அந்த மாதிரி நடக்குது. அதுக்கு என்ன காரணம்னு எனக்கு தெரியாது. நான் பார்த்த வரைக்கும் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தெரியப்படுத்துகிறேன். அதனால் ரொம்பயும் செல்லம் கொடுத்து அந்த பிள்ளைங்கள வந்து கெடுக்கக்கூடாது. இதான் வாழ்க்கை, இதான் உலகம் அப்படின்னு அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நினச்சதெல்லாம் கிடைக்கி, நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் நடக்குது அப்படிங்கிறதுல அவங்கள நீங்கள் ஓவராக செல்லம் கொடுத்து கெடுத்து அவங்க கல்யாணம் முடித்து போய் அங்கே போய் எப்படி வாழணும், என்ன செய்யணும், எந்த ஒரு புரிதலுமே இல்லாமல் போகுது. அதுவே அவங்களுக்கு அங்கே மைனஸ் பாயிண்ட்டும் ஆயிடுது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் செல்லம் கொடுக்குறதெல்லாம் ரைட்டு தான், கொஞ்சம் சொல்லி கொடுத்தும் வள வளர்க்கணும். சமையல் சொல்லி கொடுத்து வளர்க்குறது சொல்லலை, உலக நடைமுறையை சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அந்த பிள்ளைங்களுக்கு. இது வந்து என்னுடைய கருத்து, சரிங்களா? நான் பேசுகிறது தப்பாக இருந்தால் சாரி. ஆனால் பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இது என்னோடய கருத்து. ஓகேவா? ஓகே, பாய்.